திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம். தலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் வெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை என்னம்பாளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோய் பிறவியே. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் மணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆத்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக வென உரைப்பார். விநாயகர்
நகு
பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி பலமுறை இறையே.
வழிவீடு கடிகணபதி அருளினான் மிகு கொடை முறை இறையே.
நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. புளியர்கோன் படிங்க. புளியர்கோன்.
பூழியர்கோன் வெற்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆலிமிசை கல்விதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, ஆதி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம்முயிர் துணையே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர்துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனையன் பணிந்தேத்த செய்த பீடுடைய பெருமாவிய பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. இவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் வாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு குருதுமே.
என்ன உங்களுக்கு என்ன எங்க இருக்கு?
ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய
இந்தா இருக்கு பாக்கெட்டில் இருக்கு.
போங்க.
பொருளுமாகி வேதியாய் ஏகமாய் பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும்
போடு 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 போடு.
போ,
தில்லை
என்ன
நீச்ச போறியா?
பொதுநடம் போற்றி போற்றி.
என்ன போடு போடு.
பறக்க பறக்க முடியும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் என்பவர்க்கே அபிராமி கடை கண்களே.
ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். அப்புறம் வேணா உட்காந்து படிச்சுக்கன்னா படிச்சுக்கலாம்.
சரி.
இதை நல்ல நேரத்தில் முடிச்சலாம். அந்த அம்மா என்ன வச்சிருச்சா? அது
பொங்கல்
ஆனால் நைவேத்தியம் பண்ணியாச்சு.
ம் சரி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியவமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி, கருங்குருவ சிலை போற்றி, கவுனியருக்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குலைத்தென்ன எடுத்தாண்ட அங்கயற்கண்ணி எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி, ஆரணனும் புரசிலம்பும் அடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கு மடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் சொல்குன்றையார் விரன் மீண்டற்கடியேன்.
அல்லிமண் முல்லையந்தார் அமர்நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கானே.
இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன், கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன்.
மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கானே.
பொம்மையாள் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கு முருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறுப்பு தொண்டர்தம் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த
அம்மையான் அடி சண்டி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலச்சிறையன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயாக்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நகர்க்கடியேன்.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியல்லார் பேணா.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அன்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புளிக்கும் அடியே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர் கடியே.
கார்கொண்ட கொடைகளறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேர்கூட்டம் கலந்தை கோணடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன்.
மெய்யடியன் நரசிங்க முனையரையர் கடியே விருதிரை சூழ்கடலாகை அதிபத்த கடியே.
கைத்தடிந்த வரி சிலையான் கலிக்கம்பன் கலியன் கலர் சத்தி வரிஞ்சயர்கோன் அடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் கோன் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன் கழற்சிங்க நடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவார் செந்துணைதன் அடியார்க்கும் அடியே.
புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவம்பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
மன்னிய சிர்மறை நாவல் நின்ற ஓர் பூசல் வரிவலையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாய் உலகாண்ட செங்கனார் கடியே திருநீல கண்டத்து பாணார்க்கு அடியே.
என்னவன மரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன்.
அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டோய்ப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அடிமை கேட்டோய்ப்பார் ஆரூர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.